கமல்ஹாசன் பத்து நிமிடங்களில் நடித்த கல்கி two eight nine eight A D படம் வெளியானதை தொடர்ந்து நேற்று வெளியான படம் இந்தியன் டூ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சங்கர் மற்றும் kamal கூட்டணியில் வெளியான திரைப்படம் தான் இந்தியன். இப்படம் மிகப்பெரிய வெற்றியை மட்டும் பெறாமல் பல விருதுகளையும் தட்டிச் சென்றது. இதையடுத்து இப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாக இருப்பதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவிப்பு வந்தது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கி சில நாட்கள் நடைபெற்ற நிலையில் சில எதிர்பாராத நிகழ்வுகளால் இப்படத்தின் படப்பிடிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு இந்தியன் டூ கிடப்பில் போடப்பட்டதாகவே பலர் கருதினார்கள். ஆனால் vikram படத்தின் வெற்றிக்கு பிறகு kamal மீண்டும் இந்தியன் டூ படத்தின் படப்பிடிப்பை துவங்கினார். அதைத் தொடர்ந்து இப்படத்தின் படப்பிடிப்பு மீண்டும் துவங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று ரிலீஸுக்கு தயாரானது. இந்நிலையில் இந்தியன் டூ திரைப்படம் தற்போது வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகின்றது. படம் நீளமாக இருப்பதாகவும் திரைக்கதையில் விறுவிறுப்பு குறைவாக இருப்பதாகவும் படம் பார்த்த ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இப்படத்தின் கதையை சங்கர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே உருவாக்கிவிட்டார். தற்போது ஏழு வருடங்கள் ஆகிவிட்டதால் ஒருவேளை இந்த ட்ரெண்டிற்கு ஏற்றவாறு படம் இல்லை என பல விமர்சனங்கள் எழுந்து கொண்டு இருக்கின்றன. இருந்தாலும் கமர்ஷியல் சினிமா ரசிகர்களுக்கு இப்படம் ஒரு விருந்தாக இருப்பதாகவும் கமெண்ட் எழுந்து வருகின்றது. இந்தியன் டூ படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தை நீட்சியாக எடுக்கப்பட்டுள்ளது. படத்தில் எஸ் ஜே suriya, சித்தார்த், காஜல் அகர்வால், பிரியா பவானி சங்கர், விவேக் நெடுமுடி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படம் நேற்று அதாவது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆனது. தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் ரிலீஸ் செய்யப்பட்டது. இதனால் படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் தெலுங்கு படத்தின் டைட்டிலான பாரதியடு என்ற ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்கில் இருந்தது. அதேபோல் இந்தியன் டூ என்ற ஹேஷ்டாகும் ட்ரெண்டிங்கில் இருந்தது. படத்திற்கு தயாரிப்பு நிறுவனத்தின் தரப்பிலிருந்து இந்தியா மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளிலும் ப்ரமோஷன் செய்யப்பட்டது. இதனால் இந்தியன் டூ ஃபீவர் வெளிநாடுகளிலும் தொற்றிக் கொண்டது எனலாம். படம் பார்த்த ரசிகர்கள் பலரும் கூறியது இந்தியன் டூ படம் இந்தியன் த்ரீ படத்திற்கான ஒரு லீட் மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் படத்தின் முதல் பாதி சுமாராகவே உள்ளது என்றும் இரண்டாம் பாதி சிறப்பாக உள்ளது என்றும் கூறியிருந்தனர். மேலும் இந்தியன் டூ படத்தில் லஞ்சம், ஊழல் ஆகியவற்றை மையப்படுத்தி தான் படம் எடுக்கப்பட்டுள்ளது எனும் போது தமிழ்நாட்டில் நடைபெறும் ஊழல், லஞ்சம் குறித்து இன்னும் தைரியமாக பேசியிருக்கலாம் என கூறுகின்றனர். திரைப்படத்தின் முதல் நாள் வசூல் குறித்த தகவல்களை பதிவிடும் இந்தியாவில் இந்தியன் டூ படம் முதல் நாளில் எவ்வளவு வசூல் செய்திருக்கும் என பதிவிட்டுள்ளது. அதில் முதல் நாளில் இந்தியன் டூ இந்தியா முழுவதும் சுமாராக ரூபாய் இருபத்தி ஆறு கோடி வசூல் செய்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் படத்தின் வசூல் விவரம் இதுவரை வெளியாகவில்லை. அதாவது கமல்ஹாசனின் இந்தியன் டூ படம் முதல் நாளில் மட்டுமே உலகம் முழுவதும் ரூபாய் அறுபது கோடிக்கு மேல் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது.